வணக்கம் தலைவா, அனைவருக்கும் இனிய வணக்கம். இன்றைக்கி நாம் இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, TRB மற்றும் பள்ளி கல்வித்துறை சம்மந்தமான செய்திகள் அனைத்துமே நாம் இப்போ பார்க்கலாம். நம்ம சேனலுக்கு புதியவராக இருந்தீங்கன்னா ஒரே ஒரு சப்ஸ்கிரைப் அண்ட் பெல் மட்டும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம சேனலில் வர அப்டேட்ஸ் எல்லாமே மிஸ் பண்ணாமல் இருக்க இது மிகவும் அவசியங்க. ஸோ இடைநிலை ஆசிரியர்களுக்கு உண்டான ஒரு அரசாணை வெளியிட்டிருக்காங்க. ஸோ இந்த அரசாணையினால் பல்வேறு தரப்பட்ட ஆசிரியர்கள் வந்து பாதிக்கப்படுறாங்க. இந்த அரசாணையை மாற்றி அமையிருங்க, உடனடியாக அந்த அரசாணையே வேண்டாம் அப்படின்ற அளவுக்கு இடைநிலை ஆசிரியர்கள் கொதிச்சு போயிருக்காங்க. இது ஒரு சிலருக்கு வந்து சாதகமாக அமையுது, ஆனால் மற்ற ஆசிரியர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா வேதனையாக அமையுது. பதவி உயர்வு எங்களுக்கு எல்லாமே இல்லாமலே போகுது அப்படின்ட்டு பல்வேறு தரப்பட்ட ஆசிரியர்கள் வேதனையாக தெரிவிக்கிறாங்க. ஸோ இதற்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு முக்கியமான ஒரு அறிவிப்பை ஆசிரியர் சங்கங்கள் எல்லாமே கூடி அமைச்சர்கிட்ட ஒரு வேண்டுகோள் வைக்கலாம் அப்படின்ற அளவுக்கு யோசனைகள் வச்சுருக்காங்க. ஸோ அனைத்து ஆசிரியர்கள் சங்கங்களுமே பதினேழு வகையான ஆசிரியர்கள் சங்கங்களும் கூடி அமைச்சர் மற்றும் சிஎம் செல்லுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு முக்கியமான மெயில்கள் அனுப்பலாம் அப்படின்ட்டு கோரிக்கை வச்சுருக்காங்க. இதற்குண்டானது வந்து பார்த்திங்கன்னா ஒரு பொங்கலுக்கு பிறகு இந்த அறிவிப்பை வெளியிட போகிறாங்க. ஸோ இந்த அரசாணைகளை மாற்றியமைப்பதற்கும் இந்த நூற்றி நாற்பத்தி ஒன்பது அரசாணையை நீக்குவதற்குண்டான புதிய அப்டேட்டும் அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்கள் வெளியிட போகிறாரு. ஸோ கோர்ட்டில் வந்து பார்த்திங்கன்னா அந்த TET ஆசிரியர்கள் எல்லாமே போராடிட்டு இருக்காங்க. அந்த இதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு TET paper டூவில் ஒரு நானூறு பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா பணி நியமன ஆணை வழங்குங்க அப்படின்ட்டு கோரிக்கை வச்சுருக்காங்க. கோர்ட்டு வந்து பார்த்திங்கன்னா தீர்ப்புக்காக வெளியிடுறாங்க. ஸோ இந்த தீர்ப்பு வந்து பார்த்திங்கன்னா நாளை விசாரணை வரும் ஜனவரி நான்காம் தேதி முதல் விசாரணைக்கு வர இருக்குது. ஸோ நிறைய ஆசிரியர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த கோர்ட்டுடைய தீர்ப்பு ஒரு முன் மாதிரியாக இருக்கும் அப்படின்றத நான் எதிர்பார்க்க முடியுங்க. ஸோ உதவித்தொகைக்கு பிரத்யேகமான இணையதளத்தை கொடுத்துருக்காங்க. தமிழகம் முழுவதும் உள்ள மாணவர்களின் உதவித்தொகை விண்ணப்பங்களை விரைவாகவும் திறம்படவும் பரிசீலிக்க உதவும் இந்த இணையதளம் வெளிப்படைத்தன்மையுடன் எளிதாகவும் நேரடியாகவும் மாணவர்களின் கணக்கில் நிதியை வழங்குவதை கொண்டுள்ளது. ஸோ மாணவர்களுக்கு கல்வி உதவித்தொகை சரியான நேரத்தில் வழங்கப்படுவதை உறுதி செய்தல், மத்திய மற்றும் மாநில அரசுகளின் உதவித்தொகை திட்டங்களுக்கான பணிகளையும் மேற்கொண்டுள்ளது. இதனுடைய பயன்கள் வந்து பார்த்திங்கன்னா உதவித்தொகை தகவல்கள் அனைத்தும் ஒரே இடத்தில் கிடைக்கும். அனைத்து உதவித்தொகைக்கும் ஒரே ஒருங்கிணைந்த விண்ணப்பமாக மாறிடும். மாணவர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரே அக்கௌண்ட்லேயே எல்லாமே வந்துடும் அப்படின்றத சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த மாணவர்கள் வந்து பார்த்திங்கன்னா உதவித்தொகைக்கு மறக்காமல் விண்ணப்பிச்சிருக்குங்க. தற்பொழுது பிரதமரின் உதவித்தொகை, மீம்ஸ் கம் மெரிட் உள்ளிட்ட சில முக்கிய திட்டங்கள் எல்லாமே இதில் அடங்கும். அதனால் மாணவ மாணவிகளை ஸோ இந்த டைமு உதவித்தொகை யாரும் வாங்காமல் போயிடாதீங்க. பிரத்யேகமான இணையதளங்கள் எல்லாமே இருக்குது.
அப்படி உங்களுக்கு சந்தேகமாக இருந்துச்சுன்னா உங்கள் பள்ளி தலைமை ஆசிரியரை அணுகி தயவுசெய்து உதவித்தொகைக்கு என்னென்ன ஃபார்ம் எல்லாமே இருக்கோ அது எல்லாத்தையும் ஃபில் பண்ணி வாங்கி வைத்து கொள்ளுங்கள். ஸோ இது இந்த வீடியோ வந்து பார்த்திங்கன்னா நிறையா மாணவ பெரும மக்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும் பட்சத்தில் அவங்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. பிஜிடிஆர்பி, டெட்டு, யூஜிடிஆர்பிக்கு உண்டான மெட்டீரியல்கள் அனைத்துமே நம்ம சேனலில் இலவசமாக வழங்கப்படுகிறது. நீங்கள் செய்ய வேண்டியது எல்லாமே சப்ஸ்கிரைப் பண்ணி பெல்லை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்த வீடியோவில் இன்னொரு செய்தியோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம், thank you.